என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
அரசியலில் பெயர் வாங்க வேண்டும் என்பதற்காகவே நடிகர் விஜய் திமுக எதிராக பேசி வருவதாக வாகை சந்திரசேகர் குற்றம் சாட்டியுள்ளார். விஜய் இல்லை, இன்னும் 100 ஹீரோக்கள் வந்தாலும் திமுகவை ஒன்றும் செய்ய முடியாது என்றும் அவர் தெரிவித்தார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு பூவிருந்தவல்லி ஒன்றியம் கொசவன்பாளையம் பகுதியில் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. அமைச்சர் சாமு நாசர் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றத்தின் தலைவர் வாகை சந்திரசேகர் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். பின்னர் பேசிய வாகை சந்திரசேகர், உலகில் மிகப்பெரிய நடிகர் பிரதமர் மோடி. தமிழ்நாடு வந்தால் வேட்டி கட்டிக்கொண்டு பாரதியார் திருவள்ளுவர் என சொல்லுவார். பின்பு டெல்லி சென்று தமிழையும் தமிழ்நாட்டு மக்களையும் ஒழிக்க வேண்டும் என எண்ணுவார் என்றார். ஒன்றிய அரசின் முன்மொழி கொள்கையால் வட மாநிலங்களில் பல மாநிலங்களில் தாய்மொழி என்பது முற்றிலும் அழிந்து வருவதாகும். இதனால் அங்கு கல்வி கற்கும் சதவீதம் வெகுவாக குறைந்து வருவதாகவும் தெரிவித்தார். விஜயின் அரசியல் குறித்து பேசிய அவர், தமிழ்நாட்டில் டி. ராஜேந்திரன், சரத்குமார், விஜயகாந்த், கமல்ஹாசன் என ஏராளமான நடிகர்கள் அரசியலுக்கு வந்துள்ளனர். திமுக நடிகர் எம்ஜிஆரை பார்த்து கட்சி என்றும், விஜய் இல்லை இன்னும் 100 ஹீரோக்கள் வந்தாலும் திமுகவை ஒன்றும் செய்ய முடியாது என்றும், இங்கு கலைஞர், ஸ்டாலின், உதயநிதி என 3 ஹீரோக்கள் உள்ளனர் என்று குறிப்பிட்டார். மேலும் நடிகர் விஜய் பெயர் வாங்க வேண்டும் என்பதற்காகவே திமுகவுக்கு எதிராக பேசி வருவதாக அவர் குற்றம் சாட்டினார்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.